கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா இயற்கை விதி மாற்றப்பட்டது. விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள். எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார்கள். எபிரேயர் பதினொன்று இருபத்தி ஒன்பது. விசுவாசமுள்ளவர்களுக்கு என திறக்கப்பட்டிருக்கும் வழி அவிசுவாசமுள்ளவர்களால் பயன்படுத்த முடியாது. விசுவாசத்தினாலே இஸ்ரவேலர் உலர்ந்த தரையை கடந்து போவது போல சிவந்த சமுத்திரத்தை கடந்து போனார்கள். எனினும் அதே பாதையை பயன்படுத்த முயற்சித்த எகிப்தியருக்கோ அது அழிவையே கொண்டு வந்தது. இஸ்ரவேலருக்கு விசுவாசம் இருந்ததின் நிமித்தம் அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை கடந்து சென்றனர் என்பதை இது வெளிப்படுத்துகிறது. அவர்கள் சமுத்திரத்தினூடாக வெட்டாந்தரையில் நடந்து சென்ற போது போக போக அந்த த தரை மென்மேலும் ஆழமானதாகவே அவர்களுக்கு தோன்றியிருக்க கூடும். மேலும் எழுத்தின்படியான யாதொரு தடுப்பு சுவருமின்றி இருபுறமும் பெரிய மதிலை போல் எழும்பி நின்ற சமுத்திரத்தின் தண்ணீர் எந்த சணப்பொழுதும் மறுபடியும் திரும்பி வரக்கூடிய நிலையில் அவர்களை அச்சுறுத்துவதாக அவர்களுக்கு தோன்றியிருக்க கூடும். மேலும் அவர்கள் நடந்து சென்றபோது இருபுறமும் மதில் மேல் நின்ற தண்ணீரில் அவர்கள் கண்ட நீர்வாழ் ஜந்துக்களான திமிங்கலம், முதலை போன்றவை தண்ணீரிலிருந்து குதித்து வெளியே வந்து அவர்களை தாக்கப் போவது போல அவர்களை பயமுறுத்துவதாயும் இருந்திருக்க கூடும். இச்சந்தர்ப்பத்தில் விசுவாசம் இல்லாதவர்கள் பின்னிட்டு திரும்பிவிட நினைத்திருக்கவும் கூடும். பார்வோனும் அவனது சேனையும் இஸ்ரவேலரை தொடர்ந்து சிவந்த சமுத்திரத்தினுள் சென்றபோது சடுதியாக தண்ணீர் பின்வாங்கியிருந்த காரணத்தினால் அதிக சேறும் சகதியுமான தரையில் அவர்களது ரதங்கள் சே சேற்றில் சிக்கிக் கொண்டதை கண்டனர். இருப்பினும் இஸ்ரவேலருக்கோ கர்த்தரின் வாக்குத்தத்தத்தில் விசுவாசம் இருந்தது. ஆபிரகாமுக்கும் ஈசாக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட தேசத்தில் உங்களை கொண்டு போய் அதை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன். நான் கர்த்தர். யாத்திராகமம் ஆறு எட்டு. உலர்ந்த தரை விசுவாசத்தினால் நடப்பவர்களுக்கு மாத்திரமே உரியது. இயற்கைக்கு அப்பாற்பட்டவரை நம்புகிறவர்களுக்கே இயற்கை விதியானது இயற்கைக்கு அப்பாற்பட்டதாயிற்று. எலியாவுக்கு எலியாவுக்கென்று மட்டுமே காகங்கள் தங்கள் இயற்கையான தன்மையை மாற்றிக்கொண்டன.
விசுவாசியாதவர்களின் முன்னிலையில் சமுத்திரத்தின் தண்ணீரானது தன் இயற்கை விதியை பின்பற்றி மறுபடியும் எளிதாக திரும்பிவிட்டது. அன்பான தேவ பிள்ளையே, தேவன் யோசுவாவின் விசுவாசத்தை கனப்படுத்தி சூரியன் சந்திரன் ஆகியவற்றின் இயற்கை விதியை மாற்றி ஏறக்குறைய ஒரு பகல் முழுவதும் வானத்தில் தாங்கள் இருந்த இடங்களில் அவற்றை தரித்து நிற்க செய்தது போல் நீரும் விசுவாசித்து நடந்தால் உமக்காகவும் இயற்கை விதிகளை மாற்றும்படி அவர் காத்திருக்கிறார். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னுடனே இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. ஏசாயா நாற்பத்தி மூன்று ரெண்டு என்று வாக்கு உரைத்தவர் உம்மோடு இருக்கிறார். ஆமேன்.